கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நமக்கு ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு வந்து ஒரு ஆறு மாசத்துல என்ன பண்ணுவோம்னா, ஒரு திடகாத்திரமான உணவு கொடுப்போம் இல்லையா? திடமான உணவு, சாலிட் ஃபுட் கொடுப்போம். ஏன்னா அந்த பிள்ளை அப்போ தான் என்ன ஆகும்னா, நல்ல வளர்ச்சி இருக்கும், மூளை வளர்ச்சி இருக்கும், எலும்பு வளர்ச்சி இருக்கும், தசைகள் வளர்ச்சி இருக்கும், பசிக்காது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவோம்னா, ஒரு ஆறு மாசத்துலேருந்தே நம்ம என்ன பண்ணுவோம், நல்ல ஒரு உணவு கொடுக்க ஆரம்பிச்சிருவோம், சாலிட் ஃபுட். ஏன்னா அவ்வளோ நாள் பால் மட்டுமே குடிச்சிட்டு வந்த பிள்ளைக்கு அந்த வளர்ச்சி வேணும்னா கண்டிப்பாக அந்த சாலிட் ஃபுட் தேவை. ஆனால் நம்ம என்னைக்காவது வந்து இல்லை இல்லை அந்த பிள்ளைக்கு வந்து சாலிட் ஃபுட்லாம் தேவையில்லை, அதுக்கு ஜீரணமாகாது, இல்லை அதுக்கு வந்து சாலிட் ஃபுட் சாப்பிட்றதுக்கு நம்ம பாலையே கொடுப்போம்னு சொல்லி குழந்தையா இருந்து பெரியவங்களாக வரைக்கும் நம்ம பால் கொடுத்துட்ருக்கோமா? இல்லை இல்லை. ஆனால் இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற நம்ம, பரம்பரை பரம்பரையாக கிறிஸ்துவன் நான் சொல்லிக்கிற நம்ம இன்னும் நம்ம குழந்தைகளாகவே தாங்க இருக்கிறோம். ஆமாங்க, எபிரேயரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, எபிரெயர் ஐந்து பதினாலில் பலமான ஆகாரமானது நன்மை தீமை இன்னதென்று பயிற்சியினாலே பகுத்தறியத்தக்கதாக முயற்சி செய்யும் ஞானேந்திரியங்களை உடையவர்களாகிய பூர்ண வயதுள்ளவருக்கே தகும். எபிரேயரில் இருக்கிற கிறிஸ்தவர்களுக்கு எழுதும்போது என்ன ஆகுதுன்னா, நீங்கள் வந்து இன்னும் குழந்தைகளாகவே இருக்கிறீங்க, குழந்தைகள் மாதிரி நீங்கள் பால் குடிச்சிட்டே இருக்கீங்க, இன்னும் நீங்கள் வந்து திடகாத்திரமான உணவும் சாப்பிடல அப்படின்னு வந்து அங்கே இருக்கிற கிறிஸ்தவர்கள் எழுதியிருக்காங்க. என்னன்னா, அங்கே இருக்கிற கிறிஸ்தவர்கள் வந்து இன்னும் அந்த அந்த ஃபவுண்டேஷன் இல்லை, கிறிஸ்துவத்தின் அடிப்படையிலே இருக்கிறாங்க. இல்லை, ஃபவுண்டேஷன்னா என்னன்னா, மனம் திரும்புதல், பாவத்தை குறித்து வசனங்கள் கேட்குறாங்க, இல்லை விசுவாசத்தை குறித்து கேட்குறாங்க, மனம் திரும்புதல் பற்றி கேட்குறாங்க, ஞானஸ்நானத்துக்கு குறித்து பேசுகிறாங்க, ஆவிக்குரிய அபிஷேகத்தை பற்றி பேசுகிறாங்க, இதெல்லாம் பேசுகிறாங்க. ஆனாலும் ஒரு திடகாத்திரமான உணவு சாப்பிடலன்னு சொல்லி அந்த திருச்சபைக்கு எழுதப்படுது. திடகாத்திரமான உணவு என்னன்னா, ஒவ்வொரு நாளும் நன்மை தீமை அறியத்தக்கதாக நம்ம வளரும். அதுதான் வசனம் சொல்லுது. எப்படின்னா, நம்ம நிறைய நேரம் என்ன பண்றோம்னா, இந்த உலக பிரகாரமான காரியங்களுக்கு நம்ம காதுக்கு பிடிக்கிற வசனங்கள் கேட்டுட்டு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், வெறும் அந்த குழந்தைகள் போல இருந்து கொண்டிருக்கிறோம். இல்லை, நம்ம குழந்தை எப்படி ஒவ்வொரு நாளும் நல்ல ஃபுட் சாப்பிட்டு வளரணும்னு நினைக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி கடவுள் என்ன பண்றாருன்னா, ஒவ்வொரு நாளும் என் பிள்ளை வளர்ந்து வரணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், வெறும் பாலை தான் குடிச்சிட்டு இருக்கோம். இன்னும் வந்து நம்ம வந்து திடகாத்திரமான உணவே சாப்பிடல, ஆசீர்வாதமான வசனங்களை கேட்கிறோம், வெறும் அந்த விசுவாசத்தை குறித்தே கேட்டுட்டு இருப்பாங்க, இல்லைன்னா அன்பை குறித்தே கேட்டுட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம எப்ப தேவனை போல மாறுறது, அதான் இயேசு கிறிஸ்துவை போல நம்ம எப்ப மாற போறோம், அந்த மாதிரி வசனங்கள் கேட்கும் போது தான் என்ன ஆகும்னா, நம்ம வந்து எது நன்மை எது தீமைன்னு தெரியும் இல்லையா. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்க பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாம் ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறோம். அந்த ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில திடீர்னு ஒரு ஜோக் நம்ம பேசுறோம். அந்த ஜோக் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்டை குறித்து தவறான காரியம் சொல்லுது. அந்த தவறான காரியம் சொன்ன உடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃப்ரெண்டுக்கு ரொம்ப மனசு கஷ்டப்படும்ல. அந்த இடத்துல நம்ம என்ன என்ன பண்ணுவோம், அந்த ஜோக்கு சொன்னதுக்கு நம்ம மனம் கசந்து அழுவோமா, இல்லை வந்து இல்லை இல்லை எல்லாரும் ஜோக் சொல்றதானா, இதுல சிரிச்சுட்டு போறதானா, இதுல என்ன இருக்குன்னு சொல்லி நம்ம அப்படியே போறோமா? அதுதான் கிறிஸ்துவை போல மாறுறது இல்லையா? இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல இருந்தாருன்னு வச்சுங்களேன், அந்த மாதிரி ஜோக் பேசவே மாட்டார். அந்த மாதிரி அடுத்தவங்களை ஹர்ட் பண்ற மாதிரி பேச மாட்டார். அது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம எப்படி பேசுறோம், எப்படி திங்க் பண்றோம், மற்றவங்களோட எப்படி பழகுறோம், இது எல்லாமே வந்து நம்ம இயேசு கிறிஸ்துவை நம்ம பிரதிபலிக்கிறோமா? அதுதான் இங்க எழுதப்பட்டிருக்குது. இல்லை இன்னும் வந்து நான் வந்து குழந்தை மாதிரியே இருக்கிறேன், மனம் திரும்புதல் இல்லை பாவம், அதை குறித்தே நம்ம பேசி கொண்டிருக்குமா? நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும், நம்ம இயேசுவை போல மாறணும். அதுக்காக தான் நம்ம இங்கே இருக்கிறோம். ஆக்சுவலாக இன்னுமே வந்து நம்ம குழந்தைகளா இருக்கக்கூடாது இல்லையா? அதுக்கு நல்ல எக்ஸாம்பிள் நம்ம இயேசு கிறிஸ்து தாங்க. இயேசு கிறிஸ்து நீங்கள் பாருங்களேன், எப்பவுமே என்ன பண்ணுவார்? பிதாவை கேட்டு செய்வார். அவரு நாற்பது நாள் வனாந்தரத்தில் இருக்கிறாரு, பசியோட தாகத்தோட தூக்கம் இல்லாமல் டயர்டாக இருந்திருப்பார். அவருக்கு வந்து ரொம்ப முக்கியமான தேவை அந்த இடத்துல வந்து உணவு தான். அழகாக அந்த இடத்துல சாத்தான் வந்து சொல்கிறான் பாருங்க இல்லையா, இந்த கல்லுகளை உணவாக்கி சாப்பிடுங்க. இயேசு கிறிஸ்து சாப்பிட்றதுல ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அவர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அந்த கல்லெல்லாம் அப்பமா மாறிடும். ஆனாலும் அது நன்மையா தீமையான்னு அந்த அறிவு எப்படி வந்ததுன்னா, அவர் கடவுளோட கனெக்டடாக இருக்கிறதுனால இல்லை, பிதாவோட கனெக்டடாக இருக்கிறதுனால தான். இது யார் சொல்கிறான்? சாத்தான் சொல்கிறானா இல்லை கடவுள் சொல்கிறாரா? சாத்தான் சொன்னால் எது சொன்னாலும் நம்ம கேட்கக்கூடாது. அதே தாங்க கிறிஸ்து பண்ணுறாரு. சாத்தான் சொல்கிறானா நான் செய்ய மாட்டேன், நீ என்ன சொல்றது? இல்லை, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையிலிருந்தும் பிழைப்பான்கிற அழகான ஒரு வசனத்தை சொல்கிறோம். நீ சொல்லி நான் சாப்பிட மாட்டேன், கடவுள் சாப்பிட சொன்னா, கடவுள் கல் அப்பமா மாற்ற சொன்னா நான் மாற்றி சாப்பிடுவேன், ஆனால் சாத்தான் சொன்னா நான் செய்ய மாட்டேன். அதுதான் கடவுளுடைய ஸ்டாண்ட். அதுதான் வந்து அந்த திடகாத்திரமான உணவு. அதனாலதான் இயேசு கிறிஸ்துவுக்கு நன்மை எது தீமை எதுன்னு தெரியுது. நம்ம நன்மை தீமை தெரியலன்னா எப்படி ஏவாள் வந்து அழகா இல்ல ரெண்டு மரம் இருக்கு இல்ல, ஒரு மரம் வந்து நன்மை தீமை அறிகிற மரம், இன்னொன்று வந்து ஜீவ விருட்சம் வந்தது. அழகா வந்து ஏவாள் வந்து நன்மை தீமை தெரிஞ்சிருந்ததுன்னா கண்டிப்பா அவங்க ஜீவ விருட்சத்தை தான் சாப்பிட்ருப்பாங்கல்ல. அது தெரியாதனால தான் என்னாச்சுன்னா அவங்க போய் பாவத்துல விழுந்து இந்நாள் வரைக்கும் நம்ம அந்த பாவத்துல விழுந்து விழுந்து எந்திரிச்சு கொண்டிருக்கிறோம். அதனால இன்னைக்கு நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்துவை போல மாறுவோம் இல்ல. அதற்கு வந்து என்ன வேணும்னா திடகாத்திரமான உணவு தேவை ஆக்சுவலா. இல்லை, எப்பவுமே வந்து கடவுளோட கனெக்டடா இருக்கிற அந்த உணவு வேணும். ஆவியானவர் சொல்றதை நம்ம கேட்டு கேட்டு டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் நடக்கிறது தான் அந்த திடகாத்திரமான உணவு. ஒரு நல்ல திடகாத்திரமான உணவு கொடுக்குற திருச்சபைக்கு போவோம். அந்த உணவு நம்ம தேடி தேடி சாப்பிடுவோம், பைபிள் வாசிப்போம், வேதத்தை தியானிப்போம், ஆவியானவரோட கனெக்டா இருப்போம். எப்பொழுதும் அவர் சொல்றதை கேட்டு நடப்போம். அப்பதான் நம்ம இயேசு கிறிஸ்துவை போல மாறுவோம். கர்த்தர் வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.